ஹலோ வணக்கம். நான் வந்து துசான். இது வந்து உங்களோட thusha view. என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து ஸ்டிக்கர் அடிக்கிற கடைக்கு வந்திருக்கோம். அதில் வந்து இப்படி ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க, அவங்க வந்து எப்படி அந்த வந்து தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ எப்படி சக்ஸஸாக நடத்தி கொண்டிருக்காங்க சம்மந்தமாக நாங்கள் வந்து இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
என் பேர் ரஷ்மி. இப்போ கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து மணிகோபுர ஜங்ஷன் பக்கத்தில் பில்லிசிங் பேங்க் ஆப்போசைடில் இருக்கிற இந்த கடை வந்து ஸ்டிக்கர் கடை வந்து. ஆரம்பத்தில் இருந்தால் இப்போ இருக்கிற ஃபீல்டில் இருக்கல பேர் இந்த ஸ்டிக்கர் ஃபீல்டு வந்து அந்த ஃபீல்டில் தெரியாது. இப்போ ஆரம்பத்தில் இருந்தால் art பண்ணுறதுல art பண்ணுறதுனா இந்த ஸ்கூலில் படம் இருக்கிறது, சும்மா எழுத்து வேலை அந்த மாதிரி எழுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதில் அந்த ஃபீல்டில் இருக்கிற டைமுக்கு ஒரு ஆள் போயிட்டு இருந்தேன். அவர் அந்த அவரும் அந்த வேலை சொன்னார், இப்படி இந்த ஃபீல்டு வந்தவன் கொஞ்சம் நல்லா அதை நான் அவர பேர் அவரும் சொன்னார், இப்படி நீ ஸ்டிக்கர் வேலை கொஞ்சம் பழகு, அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா செய்வான்னு சொல்லி. நான் சொன்ன அந்த வேலை அப்படி தெரியான்னு சொல்லி. நான் சொன்னேன், நீ வா, என்னோட சாமான் இருக்கு, அந்த சாமான் நீ அதை எடுத்து நான் உனக்கு பழகி தரேன் அப்படின்னு சொல்லி.
இது எத்தனாம் ஆண்டு இது ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க?
ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன். பதினாலு.
பதினாலுண்ணே நீங்கள் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க? ஸ்டார்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டு தானே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ மாதிரி போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க?
அவர்கிட்ட இருந்த சாமான் என்னன்னா அவர்கிட்ட வச்சு நடந்த தொழிற்சங்க சேர்ந்துருந்த சாமான் அவர் சொன்னார், நான் கொடுக்கப்பேன், அப்போ நீ வேகம் நடக்கிறியான்னு சொல்லி.
ம் ம்
அதால் அவர் அவரை புதுசாக வாங்கினது என்ன பண்ண, அவருக்கு இதில் வந்து எல்லா சாமானும் எல்லாத்துக்குமே ஒரு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருவாங்க.
தொண்ணூறாயிரம் கூட முடிஞ்சு. என்ன முதல் வந்து இவ்வளோத்தான கடை வச்சிருந்த நீங்க, இல்லாட்டி வேற எங்கேயும் கடை வச்சிருந்து இப்போ இவ்வளோத்துக்கு மாத்திருக்கீங்களா?
இல்லை, ஆரம்பத்தில் வந்து ஆலமரத்தடின்னு சொல்லி அதில் ஒரு சின்ன கடை இருந்தேன்.
ஆ அங்கே சரி. ஆ அங்கே சரி. ஆ
திரும்ப அங்கேருந்து கொஞ்சம் டெவலப் ஆகணும்னு சொல்லி அது பக்கத்தில் இன்னொரு கடை ஒன்று எடுத்து திரும்ப அதுவும் செய்வேன் சொல்லி அப்போ கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு அப்புறம் கொஞ்சம் அது கடையை டெவலப் பண்ணணும்னு சொல்லி வெளியே போகணும்.
ஆ ஆ ம் நீங்க ஆரம்பத்துல வந்து நீங்க தனியா செய்த நீங்களா இல்லை யாரையும் கூப்பிட்டு சேர்த்து செய்ததா?
இருந்து இல்லை, நானும் ஃப்ரெண்டுக்கும் செஞ்சுருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் நானும் தம்பி செஞ்சுருந்தேன்.
ஆ ஆ
தம்பி செய்யக்குள்ள வந்து திரும்ப அதை டெவலப் பண்ணணும்னு சொல்லி வந்து வெளியே போனேன். ஸ்டிக்கர் வேலை வேலைக்காண்டி வெளியே போனேன்.
ஆ ஆ வெளியே போயிட்டு
கட்டாருக்கு போனேன். கட்டாருக்கு போய் ரெண்டு வேலை ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன். ஸ்டிக்கர் வேலை செஞ்சேன்னா அங்கேயும் திரும்ப அங்கேருந்து தான் கொஞ்சம் சாமான் எடுத்து இன்னொரு கடை செய்வோம்னு சொல்லி ரெண்டு கடைக்குரிய சாமான் எடுத்தேன்.
ஓகே. ம்
சாமான் எடுத்து இங்கே அந்த ரெண்டு ரெண்டு கடைக்குரிய சாமான் இருக்கு. ரெண்டு கடை போட்டேன்னா என்னென்னா நம்ம இருந்து மேனேஜ் பண்ணுறது வந்து இப்போ நானாக இருந்து மேனேஜ் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் அந்த கடையை விட்டேன்.
ஆஹா மேனேஜ் பண்ணிடலாண்ணே. ஆ ஆ ஓகே ஓகே.
நான் இன்னொரு கடை செஞ்சேன். அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்மளை போல மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்போ தான் அது மெயின்டைன் பண்ணலாம். அந்த என்னென்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அந்த கடையை திறந்து அதுக்கு அதுக்கப்புறம் தெரியும் என்னென்ன நம்மளை போல மாதிரி ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் அந்த கடையை செய்யலாம்னு சொல்லி.
ஆஹா என்ன
அப்புறம் இப்போ அந்த சாமான் எல்லாத்தையும் ஒரு கடையில் வச்சிருக்கேன்.
ஆஹா
அங்கே ரெண்டு பேர் ரெண்டு பேர் போட்டு இங்கே ரெண்டு பேர் போட்டு வேலை செஞ்சேன். அப்புறம் இன்னொரு பொடியை சேர்த்து எல்லாம் அஞ்சு பேர் வேலை செஞ்சோம்.
ஆ தற்போதைக்கு அஞ்சு பேர் வந்து உங்களை உங்கள்கிட்ட உங்களுக்கு வேலை செய்கிறாங்க.
இப்போ அஞ்சு அஞ்சு பேரும் ஒரு கடையிலேருந்து வேலை செய்யணும்.
ஆஹா ஆ இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஸ்டார்ட் பண்ணீங்க என்ன?
ரெண்டாயிரத்தி பதிமூணு
ரெண்டாயிரத்தி பதிமூன்றா இப்போ கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கிட்ட பதினோரு பன்னெண்டு வருஷம் ஆயிட்டுண்ணே.
பன்னெண்டு வருஷமாக ஆயிடுச்சு.
உங்கள்கிட்ட அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க தானே? சாதாரணமாக ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு தான் ஒருத்தருக்கு இப்போ மேக்ஸிமம் குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
கூடியது சில நேரம்
கூடியது அல்ல, வேலையை பொறுத்து. இப்போ நான் வந்து இப்போ எட்டரையிலேருந்து
ம்
ஆறாயிரம் மட்டும் தான் வேலைக்கு சொல்லி ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி அந்த மேக்ஸிமம் அப்படி சேர்த்தது.
ஓகே ஓகே
அதுக்கு மேலே வந்து இங்கே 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 வந்தது பிறகு வேலை வந்து கூட தான். அதால் வந்து சில டைமில் எட்டரை ஒம்பது மணி ஆகும்.
ம்
அதால் அந்த மூணு ஹவருக்கும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி கொடுக்கும்.
அப்படி கொடுக்குறீங்க. அப்போ ஆரம்பத்தில் இருந்த பொடியனூர் தானே இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க, இல்லாட்டி அவங்க கழிஞ்சு கழிஞ்சு அந்த போய் போய் வேறு இடங்கள்ல?
இல்லை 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 ஆரம்பத்தில் நானும் தம்பி இருந்தேன். இப்போ தம்பி வந்து இந்த வேலையை தான் ஸ்டிக்கர் வேலைக்கு அவன் வெளியே போய்க்காரு.
ஆஹா
அவர் வந்து அதை இன்னொரு கடன் செய்வோம் அந்த மாதிரி ஐடியா வந்து அவர் வந்த அப்புறம் அந்த மாதிரி செய்வோம். இப்போ இருக்கிற அந்த நேரத்தில் பலனா மருமக அவர் கூட இருக்கார்.
ஆ ஆ
இன்னும் இன்னொரு தம்பி ஒரு ஆள், இன்னொரு என்னோட என்னோட சேர்ந்த ஒரு பெச் கூடிய ஒரு அவன் இருக்கார்.
ஆ ஆ சரி, ஓகே.